வணக்கம் friends, welcome to Sai hitech Nursery Garden. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னென்னா, எனக்கு ஆஃபர் ப்ரைஸ் கொடுங்க அப்படின்னு கொல்- சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கான அதுக்கான ரிசல்ட் தான் இன்றைக்கி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடியோவாக நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க பிளான்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு இது கூட அடிஷ்னலாக என்னென்ன பிளான்ஸ்லாம் ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா செவன் டேஸும் ரெண்டு கலருமே கொடுத்துர்லாங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு பிளான்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சிக்ஸ்டி ருபீஸில் நாங்கள் கொடுக்க போகிறோம். ஒரே ஒரு சின்ன கண்டிஷன் மட்டும், நீங்கள் வாங்குறவங்க கம்பல்சரி சிக்ஸ் பிளான்ஸ் வாங்கணுங்க. எம்எஸ்எஸ்ல வாங்குறவங்களா இருந்தால் சிக்ஸ் பிளான்ட்டுங்க, எஸ்டி கொரியரில் வாங்குறவங்களா இருந்தால் நாலு பிளான்ஸ் ஓப்பன் பேக்கிங்கில் அனுப்பலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான முறையில் வேணும்னாலும் நாங்கள் அனுப்ப தயாராக இருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குமா இல்லையான்னு நிறைய பேருடைய கேள்வியாக இருக்கும். நம்ம Sai hi-tech Nurseryன்னு பார்த்தீங்கன்னாவே நம்ம கொடுக்குற பொருள் எப்போவுமே தரமாக இருக்கும். நீங்கள் நம்பி அந்த பொருளை வாங்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு கலெக்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தரமான பொருளாக மட்டும்தான் கொடுக்க போகிறோம். மேக்ஸிமம் இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா இந்த டூ டேஸ் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த சாட்டர்டே சண்டே ஓகேங்களா, இந்த ரெண்டு நாளில் க்ளோஸ் பண்ணிவிடுவோம். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பிளான்ஸ் இருக்கிற வரைக்கும் நாங்கள் கொடுப்போம். பிளான்ஸ் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக நான் உடனே நான் அப்டேட் பண்ணிடுவேன். அதனால நீங்கள் வேணுன்றவங்க முன்கூட்டியே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதனால மிஸ் பண்ணாமல் இந்த வாய்ப்பை தவற விடாமல் வாங்கிக்கவும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆஃபர் எதுக்காக நம்ம கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நியூ இயருக்கு ஆஃபர் போடுறோம்னு சொல்லியிருந்தோம். நிறைய கமிட்மெண்ட் இருந்தது, நிறைய பெண்டிங் ஒர்க் இருந்தது. எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்குறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா ஹெல்த்தியாக நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய பிளான்ஸ் தான், ஃப்ரெஷ் பிளான்ஸும் கூட. அதனால் வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் பட்டன்ஸ் வெரைட்டி தான். நிறைய பேருக்கு நிறைய நிறைய ரோஸ் பிளான்ஸுடைய நேம் நிறைய இருக்குங்க. பட் அதெல்லாம் பர்டிகுலராக எனக்கு ஐடியா கிடையாது. ஒரு சில கலெக்ஷன்ஸ் எனக்கு தெரியும், ஒரு சில கலெக்ஷன்ஸ் நானும் தேடி பிடிச்சி அந்த நேமை நோட் பண்ணி வச்சுட்டு தான் இருக்கேன். ரோஸுக்கான வளர்ப்பு முறையும் கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸில் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம், நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். ஓகேங்களா? இப்போ பார்க்குறது வந்து தாஜ்மஹால் ரெட். எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். ரெண்டுமே பாருங்கள். இது நிறைய பிரான்ச்சஸோடு இருக்குது, பக்கத்தில் இருக்கிறது ஃப்ளவரோடு இருக்குன்றதுக்காக அதை உங்களுக்கு எடுத்து வச்சு காட்டுறதுக்காக வீடியோ கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு பிளான்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட் எப்படி இருக்குது அப்படின்றத ஓரமாக எடுத்து வச்சு தான் வீடியோ போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதனால நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் பிளான்ட்டுடைய குவாலிட்டி எப்படி இருக்குது, நல்ல தரமாக இருக்கா அப்படி இல்லையா அப்படின்றது நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டில் பட்டனுங்க. இது வந்து கலெக்ஷன்ஸ் கம்மியாக தான் இருக்குது. அதனால் முன்னாடி ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு நம்மளால் ப்ரொவைட் பண்ண முடியும். பார்த்து வாங்கி பயன்பெறலாம். ஓகேங்களா? கொடுக்குற பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் கேஜி பேக்கில் இருக்கும். குவாலிட்டி வைஸில் நல்ல தரமான பொருட்களாகவே நம்ம கொடுக்க முடியுங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க. வேறு எங்கே எங்கே வேணாலும் வாங்கியிருந்தாலும் இந்த மாதிரி ஒவ்வொரு பிளான்ஸும் பார்த்து பார்த்து கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் கொடுக்குற பைசாவுக்கு ஒர்த்தபிளான பிளான்ட்டாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு ஒர்க்குமே பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வேனிஷான்னு சொல்லக்கூடிய ரோஸுங்க. இந்த ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே இருக்கும், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அந்த மிராபிள் மாதிரி தான் இருக்கும், பட் டிஃப்ரெண்ட்டாக வானிஷா எல்லோன்னு சொல்லுவாங்க, ஆரஞ்சு கலரில் தான் இருக்கும் அந்த ரோஸ். ஆனால் ரொம்ப நல்ல குவாலிட்டியான பிளான்ட்டாக நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த வாய்ப்பை தவற விடாமல் வாங்க முயற்சி பண்ணுங்கள். ஏன் சொல்ல வரேன்னா, இந்த மாதிரியான ஆஃபர்ஸ் நம்ம அடுத்து எப்போ கொடுக்க போகிறோம் அப்படின்றது சொல்ல முடியாது. அதனால நீங்கள் வேணுன்றவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. அதனால நிறைய பேர் இன்றைக்கி ரோஸ் பிளான்ஸும் கேட்டாங்க, ஆஃபர் கொடுக்க போகிறோம், அதனால அதில் வாங்கிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ பார்க்குறது வந்து எல்லாருமே தெரியுங்க, ஒயிட் கலர். ஒயிட் கலர் யாருமே பிடிக்காதவங்க இருக்க மாட்டாங்க. ரோஸுன்னு எடுத்துக்கினா ரெட்டு, ஒயிட்டு, எல்லோ இந்த மூணுமே வந்து ஃபஸ்ட்டு இடத்துல வந்துருங்க. ஃபஸ்ட்டு டாப் டென்னுக்குள்ளவே வந்துடும். அந்த மாதிரியான கலர் தான் ஒயிட்டு, ரெட்டு, இந்த எல்லோ. எல்லாருக்குமே அதிகமாக பிடிக்கும். மிக எளிமையாகவும் வளரக்கூடிய ஒரு செடி தான் ஒயிட்டு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், அந்த அளவுக்கு அட்ராக்டிவான ஒரு பிளான்ட்டு தான் இந்த எல்லோ, சாரி ஒயிட்டு. சரிங்களா? இந்த மாதிரியான பிளான்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஹெல்த்தியான பிளான்ட்ஸாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும். பிளான்ட்டுடைய ஹெல்த் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ நல்லா குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம கொடுக்குற பிளான்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீடியோவில் போட்டிருக்கிற மாதிரியான பிளான்ட்ஸ் தான் இருக்கும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா சம்மர் சினோ நம்ம ஒயிட்டும் இருக்குது, பிங்க் இருக்குது, லைட் பிங்க்கும் இருக்குது. அது நம்ம வீடியோவில் நம்மளால் போட முடியலைங்க, அதுவும் நம்ம கொடுத்துர்லாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அப்புறம் கிளைம்பிங் ரோஸுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதனால நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும். இந்த லைட் பிங்க் கலர் பாருங்கள், ரொம்ப குவாலிட்டியாக பாருங்கள். இந்த மாதிரியான பிளான்ஸ்லாம் நீங்கள் வாங்கியிருக்க முடியாதுங்க. அந்த மாதிரியான தரமான பிளான்ஸ் மட்டும்தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்ம கொடுக்குற பிளான்ஸில் வந்து ரெண்டு மூணு ஸ்டெம்ஸு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதனால நீங்கள் பார்த்து வாங்குறது ரொம்ப பெட்டராக இருக்கும். நம்ம கொடுக்குற பிளான்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு தரமாக இருக்குங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த பிளான்ஸுடைய கண்டிஷன் எப்படி இருக்குது, நம்ம க்ரோத்திங் எப்படி இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்கா இல்லையான்னு பார்த்தாலே தெரியும். இப்போ பார்க்குறதாங்க இது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா பன்னீர். அதிகமாக ஃபார்மிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் தான். நம்ம நம்மளும் பார்த்திங்கன்னா ஒரு டூ ஏக்கர்ஸ் நம்ம ஃபார்மிங் பண்ணியிருக்கோம். அது கண்டிப்பாக அது எப்படி வளர்க்கணுன்றது நிறைய பேருக்கு மிஸ்டேக்காக பண்ணுறாங்க நிறைய பேர். அதனால நம்மளுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கிறோம். நம்ம கரெக்டாக பண்ணுறோம், நான் தான் கரெக்டாக அப்படின்னு நான் சொல்ல வரலைங்க. நமக்கு தெரிஞ்ச ஷேரிங், ஏன்னா சில பேருக்கு உதவிகரமாக இருக்கும் இல்லையா. அந்த டிஸ்டன்ஸு, நம்ம என்ன பண்ணுறோம், எவ்வளோ வருமானம் வருது, என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். மற்றவர் வந்து இது தப்பு பண்ணாமல் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கும் இல்லையா. அதனால தான் அதனால அதை பற்றி வீடியோஸும் கண்டிப்பாக அப்கமிங்கில் போட தான் போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் ரொம்பவே எல்லாருமே அட்ராக்ட் பண்ண கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டார்க் பிங்க் தான் நிறைய பேர் விருப்பப்பட்டு வாங்குறது. மறக்காமல் இந்த ஆஃபர் ப்ரைஸை நீங்கள் பயன்படுத்தி பிளான்ஸ் வாங்கிக்கலாங்க. அதனால் மிஸ் பண்ணாமல் இந்த வாய்ப்பை தவறிடாமல் வாங்கிக்கோங்க. நாங்கள் எம்எஸ்எஸ்ல அனுப்புனா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்ட் ஒன் ஃபார்ட்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே வருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டியில் இருந்தால் மேக்ஸிமம் டூ ஹண்ட்ரடுக்குள்ளே முடிஞ்சிருங்க, ஓப்பன் பேக்கிங்காக இருந்தால். ஓகேங்க, டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டிக்குள்ளே. Thank you.